ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீலஸ்ரீ காஞ்சி குரு மகாபெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு 2025 நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆங்கில புத்தாண்டு 2025. 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஃபர்ஸ்ட் இந்த 2025ல உள்ள ஸ்பெஷல் என்னன்னா, எல்லா கிரக பயிற்சியுமே இந்த 2025ல நடக்குது. இதான் இதுல ஃபர்ஸ்ட் அதிசயமே. பொதுவா பாருங்க, வருட பலன்கிறது பொதுவாகவே எந்த கிரகங்கள் அதிகமாக ஒரு ராசியில சஞ்சாரம் செய்தோ பயணிக்குதோ அதை வச்சுதான் வருட பலனை எடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது முதல் கிரகம் குரு பகவான் தான். குரு பார்த்தா கோடி நன்மை. இவர் ஒரு வருட காலங்கள் ஒரு ராசியில சுப கிரகமாக சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவான் 2.5 வருஷம். இவரை கண்டு யாருமே பயப்படாதவங்களே கிடையாது. இவர் வந்தாவே ஒரு அச்சம் இருக்கும். நீதிமான், நீதி தேவதை யாரு? சனி பகவானை சொல்லணும். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானுக்கு கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. இவரு ஒரு ராசியில 2.5 வருஷம் சஞ்சாரம் செய்வார். அடுத்து ராகு கேதுக்கள். இவங்க எந்த இடத்துல போய் இருக்காங்களோ அந்த இடம் அவங்களுடைய சொந்த இடமாக அந்த கிரகத்தை போல வேலை செய்யக்கூடிய ஒரு குணம் ராகு கேதுட்ட உண்டு. மெயினா தோஷத்துக்கு இந்த ராகு கேது எடுத்து பார்ப்பாங்க, ஐயோ அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட கிரக பயிற்சி இந்த வருஷத்துல இருக்குன்னா இவர் 1.5 வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். இந்த 3 கிரக பயிற்சியுமே இந்த 2025ல இந்த ஆங்கில புத்தாண்டுல அழகா இருக்கு. அது மட்டும் இல்லாம குரு சுக்கிரன் நம்முடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா எல்லா கிரக பயிற்சியுமே குரு சுக்கிரன் டிவியில கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. உங்களுடைய ஆதரவு தான் நம்ம தொடர்ச்சியா நம்ம எல்லா பயிற்சியுமே கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்து நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை ஏதோ ஒரு வகையில உங்களுடைய உங்களுடைய ஒரு வழிகாட்டியாக நம்ம இருக்கணும்னு ஆசைப்படுறோம். நம்ம சேனலை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் குறையணும், அதான் எங்களுடைய நோக்கமே. இப்ப இந்த 2025 உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறா, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசி கால புருஷனுடைய 11வது ராசி தாங்க இந்த கும்பராசி. இதுலயுமே லாபகரமாக இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா கும்பராசி தான். ஏன்னா இந்த ராசிக்காரங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் கும்பராசியை பொறுத்தவரை கண்டிப்பாக இருக்கும். நல்ல ஒரு புத்திசாலி குணம், நல்ல ஒரு டேலண்டான குணம் கன்னிராசியில கண்டிப்பா ஒண்ணுங்க. அதாவது இந்த கும்பராசி கரெக்டா பாருங்க, நல்ல புத்திசாலி குணம், பயங்கரமா புத்திசாலியா இருப்பாங்க கும்பராசிக்காரங்க. எதுலையுமே லாபம் லாபம் வருமானம் இதை பத்தியே சிந்திப்பாங்க. ஏன்னா இதோடைய உருவம் என்ன கொடுத்துருக்காங்க, கலசத்தை கொடுத்துருக்காங்க. அப்ப எதுலையுமே தன்னம்பிக்கையே விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க, விடாம முயற்சி பண்ணுவாங்க. இது எல்லாமே கும்பத்துக்கிட்ட உண்டு. என்னை பொறுத்தவரை கும்பராசிக்காருக்கு இனிமே எல்லாமே ஜாக்பட் யோகம்தான். ஏன்னா அவ்வளோ ஒரு தடைகளை சந்திச்சாங்க. இந்த 2025 வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு உங்க வாழ்க்கையே மாத்தும் கும்பத்தை பொறுத்தவரை சொல்றேன். ஏன்னா இந்த வருஷத்துல 3 பயிற்சி ஆகுதுங்க, அதனால சொல்றேன். ஏன்னா 3 பயிற்சியானது மிகப்பெரிய ஒரு சில பேருக்கு நல்ல ஒரு யோகத்தை கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் பயிற்சி ஆறாது, ராகு கேது பயிற்சி ஆகுது, எல்லாமே பாரு, குரு பகவான் பயிற்சி ஆகுது, எல்லாமே நல்ல ஒரு யோகமாக உள்ள காலத்துக்கு. அது எல்லாமே கிரகம் இப்ப எடுத்து பாத்தீங்கன்னா 1 2 5 7 எல்லாமே திரிகோணம் கேந்திரஸ்தானத்துல மட்டும்தான் கும்பராசி இருக்கு. 100க்கு 100 மார்க்கு நான் போடுவேன் கும்பராசி. நல்ல பலனுக்கு மட்டுமே சொல்றேன். ஜாதகத்துல சனி பகவான் மட்டும் நல்லா இருந்துட்டால் உங்களுக்கு 100க்கு 100 மார்க் கண்டிப்பா அடிச்சு கிளப்புவீங்க. நீங்க எவ்வளவு ஒரு தடை வந்தாலும் சரி எதிர்த்து நின்னு அடிச்சு நொறுக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துடும். ஏன்னா இது பொது பலனா பாருங்க, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை மட்டும் கம்பேர் பண்ணி பாத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குன்னு பாருங்க. கிரக அமைப்பு இந்த வருஷத்துல உங்களுக்கு எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துது மட்டும் பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்க தெரியுமா, நீ சொல்லக்கூடிய ஒரு பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் ஜாதகத்தை பார்த்து திசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுப்பதான் ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்க, நீ சொல்லக்கூடிய பொது பலன் கரெக்டா இருக்கு அப்படிங்கிறாங்க. இருந்தாலுமே ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு விதி ஜாதகம் தான் கம்பேர் பண்ணும். நம்ம என்ன கர்மாவில பிறந்தோம், இப்ப என்ன தசாபுத்தி நடக்கு பார்த்துக்கிட்டு எடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்ப இந்த கும்பத்துக்கு எப்படிப்பட்ட யோகம் வருது என்னை பொறுத்தவரை பாருங்க. உங்களுக்கு ஜென்ம சனி முடிஞ்சு பாத சனி அடுத்து மார்ச் மாசம் சனி பயிற்சி வருதா?
5 வருஷத்தை முடிக்க போறீங்க, பூர்த்தி பண்ணி முடிக்க போறீங்க. 7.5 சனியில 5 வருஷத்தை முடிக்க போறீங்க இந்த வருஷம் 2000 புத்தாண்டு. அடுத்து 2ஆம் இடத்துல சனி பகவான் போறாரா, உங்க ராசிக்கு ராகு வர்றாருங்க. ராகு வந்தாவே யோகம் தான் உங்க ராசிக்கு. எப்போதுமே ராகு கும்பராசி கெடுக்கவே மாட்டார் தெரியுங்களா? நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் ராகு தான். அடுத்து பாருங்க, 5ஆம் இடத்துல குரு உங்க ராசியை டைரக்டா அவர் பாக்குறாரா, பார்வை சூப்பரா கொடுக்குற 9ஆம் பார்வை சிறப்பு பார்வை. அடுத்து 9ஆம் இடத்தை அவர் 5ஆம் பார்வையை பாக்குறாரா, 11ஆம் இடத்தை 7ஆம் பார்வையை பாக்குறாரு. குரு பார்வை நல்லா இருக்குது. சனி பகவானுடைய பார்வை 4ஆம் இடத்தை பாக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்தை பாக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்தை பாக்குறாரு. இது எல்லாமே எல்லா கிரக பார்வையும் நான் எடுத்து பார்த்துட்டேன், எல்லாமே சூப்பரா இருக்கு நேரம். ஏன்னா கும்பராசிக்காரங்க அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப கஷ்டங்க. இந்த ஜென்ம சனி அப்படியே மந்தப்படுத்தி, யாரு ஜாத தசாபத்திலேயே ரொம்ப கஷ்டப்படுத்தி பிடிச்சு, எதுவுமே ஒரு நல்ல ஒரு அனுகூலம் இல்லை. ஒரு மந்தமான தன்மை, ஒரு சோம்பேறியான தன்மைகள், வேலை உத்தியோகம் சரியா அமையல, உத்தியோகம் சரியா கிடைக்கல, உத்தியோகத்துல தடைப்பட்டுச்சு, என் கணவனுக்குள்ள திருமண வாழ்க்கை சரியா அமையல, திருமணத்துல தடைப்பட்டுச்சு, இது எல்லாமே நிறைய தடையை சந்திச்சுக்காருன்னா கும்பராசிக்காரா தான். எதுவுமே நல்ல ஒரு ஸ்டாண்டர்டா ஒரு நல்ல பலனை பார்க்கல. ஏன் நிறைய பேர் பாருங்க, வேலை நல்ல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, பல வருஷம் ஒரு கம்பெனில வேலை பார்ப்பாங்க, ஆனா ப்ரொமோஷன் கிடைச்சிருக்காது. அடுத்து பாருங்க, வருமானம் நல்லா இந்த 1.5 வருஷத்துல பாத்தீங்கன்னா வர விட செலவு டபுளா இருந்திருக்கு பாருங்க. கேட்டா சொல்லுவாங்க, இந்த வருஷத்துல ஆமாங்க 2024 வந்து செலவு ரொம்ப இருந்துச்சுங்க, எனக்கு கையிலே பணம் நிக்கலைங்க, அதுவும் ஏப்ரல்ல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டேங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, ரொம்ப செலவா வந்துச்சு, நிறைய மருத்துவ செலவு பண்ணேன், குடும்பத்துல கணவன் மனைவி சார்ந்த விஷயம் பிரச்சனை இருந்துச்சு, எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை பார்த்தவங்க யாருன்னா கும்பராசிக்காரங்க தான். இனிமே பார்க்க மாட்டாங்க. எது வந்தாலும் சரி இனிமே அடிச்சு நொறுக்கக்கூடிய குணம் உங்களுக்கு வருது. நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க பக்கம் வருது. என்னை பொறுத்தவரை சனி பகவான் கொடுக்கறதை எடுக்க ரெடியா இருங்க. ஏன்னா சனி பகவான் நல்லதை மட்டும் தான் பண்ணுவார். ஏன்னா குருவுடைய வீட்டுல இருக்கார் சனி பகவான், அந்த குருவே உங்க ராசியை பாக்குறாரு, அதனாலதான் நல்ல பலன் இருக்குங்கிற வார்த்தையை நான் சொல்றேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். இதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா நிறைய சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரமே குருவோட சாரத்துல தான் ஃபர்ஸ்ட் இறங்குறாரு. புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல அவர் பயிற்சியாகி போறாரு. அந்த குரு உங்களை பாக்குறாரு. அப்ப என்ன பண்ணுவாரு? பயங்கரமான வருமானத்தை பொருளாதாரத்தை பயங்கரமா கொடுப்பாரு. எவ்வளவு ஒரு கடன் வந்தாலும் இப்ப கடனை கொஞ்சம் ஆச்சு அடைப்பீங்க நீங்க. நகையோ பணமோ வீடோ இடமோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு இருக்குது. முதல் பலனே இதுதான் கும்பத்துக்கு. வீடா இடமா பூமியா நகையா பணமா ஏதாச்சும் நீங்க சேமிக்கணும், வாங்கணும், ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க பண்ணணும் அப்படிங்கிற யோகம் உங்களுக்கு கண்டிப்பா 100க்கு 100% கண்டிப்பா கிடைக்குது. அப்ப எல்லாமே கரெக்டா மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. இப்ப இடம், வீடு, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. உத்தியோகத்துல நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு நான் கும்பராசிக்கு 100க்கு 100 மார்க் சொல்லுவேன். இப்ப உத்தியோகம் பாக்குறீங்கன்னா ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைச்சிடும். எதிர்பார்த்த ப்ரொமோஷன், எதிர்பார்க்காத ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வரும். அது நீங்க தனியார் நிறுவனம் இருந்தாலும் சரி, இல்ல அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் தேடி வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. வேலை உத்தியோகத்துல சொல்றேன்.
அதே மாதிரி பாருங்க, இப்ப வீடு கட்டுறது, இப்ப இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். கும்பராசிக்கு நல்ல டைம், நல்ல நேரம் உங்களை நோக்கி வருது, பாத்துக்கோங்க. எது வந்தாலும் சரி, நீங்க ஜெயிக்கக்கூடிய டைம் கண்டிப்பா வரும் இந்த காலகட்டம். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கை உள்ள பிரச்சனை இருந்துச்சுல்ல, நிறைய பேருக்கு திருமண பிரச்சனைனா ரொம்ப பிரச்சனை, தலைவலியே திருமணம் தானே. ஒன்னும் நினைச்ச பொண்ணு கிடைக்கல, நினைச்ச வரன் கிடைக்கல, நிறைய பேருக்கு நினைச்ச ஆண் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு ஆண் சார்ந்த விஷயம் கிடைக்கல. இப்படி திருமணத்துல நிறைய ஒரு போட்டி போராட்டம், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு நிறைய பேர் பார்த்துட்டீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை மேலோங்கி நிற்கும், குடும்பம் உங்களுக்கு அமையும். காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, ரெண்டுமே ஓகே ஆகும், பாத்துங்க கும்பராசியை பொறுத்தவரை. அதே மாதிரி நினைச்சபடி நிறைய காரியத்தை சாதிச்சுக்கலாம். மெயினா படிக்கக்கூடிய மாணவ மாணவி சொல்றேன், படிப்பு கல்வி எக்காரணத்தும் கூட தடப்படாது. அஞ்சுற குரு அறிவில்லாத ஒரு ஞானத்தை கொடுத்துருவாருங்க. படிப்பு கல்வி எல்லாத்துக்கும் சரி நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். இப்ப நீங்க எது சம்பந்தமா படிச்சாலும் சரி, படிப்பு கல்வியில டாப்பான பொசிஷன் போவீங்க. அடுத்து அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்கும், இல்ல அரசு மூலம் நிறைய அனுகூலம் கிடைக்கும். இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு கும்பராசி. நான் எடுத்து பாருங்க, நிறைய பேர் பாருங்க, கண்டிப்பா இந்த 2025 நிறைய பேருக்கு அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே கிடைக்கும். அரசியல் வாழ்க்கையும் நிறைய பேருக்கு சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இந்த கோர்ட்டு கேஸ், வழக்கு பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். புதுசா தொழில் பண்றவங்க மட்டும் ஜாதகத்தை பார்த்து தசா புத்தியை பார்த்துக்கிட்டு கரெக்டா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல யோகம் உங்க பக்கம் இருக்குது, பார்த்துக்குங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி பகவான் நல்லா இருந்து, அஞ்சாம் இடத்துல குரு பகவான் யோகமா இருந்து, அவர் 11ஆம் இடத்தை பார்க்கறதால பெருங்கொண்ட பண இன்கம் நிறைய பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு, பாத்துக்கோங்க. கும்பராசியை பொறுத்தவரை பெருங்கொண்ட பணம், லாபம், இன்கம் இது எல்லாமே சூப்பர் அமையும், பாத்துக்கோங்க. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் கேட்குறீங்களே, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா அந்த யோகம்னா அதிகமாக வாய்ப்பு இருக்கு ஒரே ராசி கும்பராசி தான். ஏன்னா 11ஆம் இடத்தை குரு பார்த்துக்கிட்டே இருக்காரு, அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. வெளிநாட்டு வெளியூர் உள்ளவங்கன்னா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா மூவ் பண்ணியாட்டீங்க லாட்ரி யோகத்தை, கண்டிப்பா அந்த யோகம் உங்க பக்கம் தேடி வரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பக்கம் நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு நான் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும் அப்படிங்கிற அமைப்பு இருந்தா கண்டிப்பா போகக்கூடிய அமைப்பும் வருது. அதே மாதிரி பாருங்க, மெயினா ITI field, share marketing, commission agency, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட வேலை, கெமிக்கல் ஃபீல்டு எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அழகா கொடுக்குறாரு. இப்ப நம்ம பொதுவா பாருங்க, இந்த விளையாட்டுத்துறை மெயினா கும்பராசன் நிறைய பேர் இருப்பீங்க. அந்த விளையாட்டுத்துறையும் உங்களுக்கு நல்லா சாதகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்பது ஒரு முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம். அவிட்டத்துல பிறந்தவங்க எப்போதுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் எல்லாமே இந்த அவிட்டத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. இல்லவே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே ஒரு வெற்றியா வருது. அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை நீங்க பாக்குறீங்க. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும் அவிட்டத்துல பிறந்தவங்க அனைவருக்கும் சொல்றேன். ஏன்னா உங்களுக்கு வேலை, உத்தியோகம், திருமண பேச்சுகள், மெயினா மருத்துவ படிப்பு, போலீஸ் சார்ந்த விஷய படிப்பு, அடுத்து பாத்தீங்கன்னா கட்டிடத்துறை சார்ந்த விஷயங்கள், திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அழகா கொடுக்குறாரு. தொழில் சார்ந்த விஷயம், வண்டி வாகன பிசினஸ், வண்டி வாங்குறது, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது மாதிரி நிறைய விஷயத்த அவிட்டத்துல கண்டிப்பா பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மாற்றம் 2025 சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. அடுத்த சதயனத்துல பிறந்தவங்க உங்க ராசியிலே ராகு வந்திருக்காருங்க. அப்ப எல்லாமே வீட்டுல சுபகாரியம் நடக்க போகுது. என்ன நடக்க போகுது? சுபகாரியம் நடக்க போகுது. திருமண பேச்சு பேச போறாங்க. அடுத்து இடம் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க, லாபம் வரப்போகுது, பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் வரப்போகுது. குடும்பத்துல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆக போகுது. படிப்பு கல்வி நல்லா இருக்கு, அரசாங்க வேலை இருக்கு, அரசியல் வாழ்க்கை சூப்பரா இருக்குது. ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கெமிக்கல் ஃபீல்ட்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு அனுகூலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இந்த வருஷம் 2025 சதயத்துக்கு சூப்பரான ஒரு வெற்றியா வருது. அடுத்து புரட்டாதியில பிறந்தவங்க எதுலையுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், புத்திசாலி குணம், டேலண்டான குணம், நல்லா ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். உங்க அறிவுக்கேற்ற அனுகூலம் இனிமே கிடைக்கும். அதாவது புரட்டாதியில பிறந்தவங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரது வாய்ப்பு இருக்கு. வீட்டுல சுபகாரியம் கண்டிப்பா நடக்கும். உங்க இந்த வருஷத்துல பாருங்க, எடுத்து பாருங்க, நிறைய பேருக்கு லாபமோ வருமோ நகையோ பணமோ ஏதாச்சும் வாங்குவாங்க, ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. அதே மாதிரி பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்ட்ல பாக்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பாக்குறவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய 2025 கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள புத்தாண்டாகவே அமைகிறது.